அனைவருக்கும் வணக்கம். தமிழின் சிறப்புகள் பற்பல. அதில் ஒரு சிலவற்றை உங்களுடன் பகிர்ந்து கொள்ள நான் வந்துள்ளேன். உலகில் ஏறத்தாழ மூவாயிரம் மொழிகள் என்றும், அதாவது ரெண்டாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஐந்து மொழிகள். மேலும் தொன்மை, முன்மை, எளிமை, ஒன்மை, இளமை, வழமை, தாய்மை, தூய்மை, பெருமை, சிறுமை, இயன்மை, வியன்மை என்ற பதினாறு பண்புகளையும் உள்ளடக்கியது இயல்பாக தோன்றிய இயன்மொழியாம் தமிழ் மொழி என்று தேவநேய பாவாணர் சுட்டிக்காட்டுகிறார். அது மட்டுமில்ல, உலகில் வேறு எந்த மொழிகளிலும் எழுத்து, சொல்லு, யாப்பு, அணி போன்ற நான்கு இலக்கணம் மட்டுமே உண்டு. ஆனால் தமிழ் மொழிக்கு மட்டும்தான் எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி என்ற ஐந்து இலக்கணமும் உண்டு என்று அதனை ஐந்து இலக்கணம் என்று பெருமையாக சுட்டுகிறது. ஐந்து இலக்கணம். அதில் பொருள் இலக்கணம் அகத்திணையியல் என்றும் புற புறத்திணையியல் என்றும் தமிழ் பிரித்து காட்டுகிறது. அகத்திணையில் தலைவனும் தலைவனும் தன்னுடைய உணர்ந்த அன்பினை இத்தன்மையது என்று பிறர் பிறருக்கு வலியுறுத்தி சொல்ல முடியாது. மேலும் அதனுள் எந்த கதை மாந்தர்கள் பெயரும் சுற்றப்படுவதில்லை. அதில் தலைவன், தலைவி, தோழி, செவிலி, பாங்கன், நற்றாய் இவ்வாறு பெயர்கள் மட்டுமே சுற்றப்பட்டுள்ளன. இது எவ்வளவு தமிழுக்கு மிகப்பெரிய சிறப்பு அல்லவா? அது மட்டுமில்ல, புறத்திணையியல். புறத்திணையியல் என்பது பழந்தமிழர்களுடைய பண்பாடு, வீரம், அவங்களுடைய கொடை சிறப்பு ஆகியவற்றை எடுத்து இயம்புகிறது இந்த புறத்திணையியல். இப்ப தமிழ்னு எடுத்துக்கிட்டோம்னா தமிழ்ல பல வகையான பல்லாயிரக்கணக்கான அறநூல்கள் இருக்குது. இப்ப தமிழுக்கு பெட்டகமாக விளங்குவது சங்கத்து இலக்கியங்களான எட்டு தொகையும் பத்து பாட்டும். தேவாரமும் திருவாசகமும் தமிழ் நம்ம படிக்கிறவங்களுக்கு நெஞ்ச உருக வைக்கக்கூடிய உருவ வைக்கக்கூடியது. அது மட்டும் இல்ல, அது தமிழுக்கு வைரமாக மின்னி ஒளிர்கிறது. எவ்வளவுதான் ஆழ்ந்து அகழ்ந்து தோன்றினாலும் திருக்குறள் போல அறநூல் வேற மொழியில் இருக்கா? இல்ல. தமிழ் என்னும் சொல் பொருள் எடுத்துக்கிட்டோம்னா தமிழ் என்ற சொல்லின் பொருள் இனிமை, எளிமை, நீர்மை. இப்ப தமிழ் மொழி வடமொழியின் மகள் அன்று. தமிழ் மொழி தனித்து இயங்கக்கூடிய தனி குடும்ப மொழி. பிற திராவிட மொழிகளான மலையாளம், தெலுங்கு, கன்னடம், துளுவம் இந்த மொழிகள் எல்லாம் வடமொழியால கட்டுண்டு கிடக்கின்றன. அது அவற்றிலிருந்து வடமொழிகளை பிரித்து எடுத்து விட்டா அவர் அந்த மொழிகளுக்கு உயிர்ப்பே கிடையாது. இப்ப தொன்மை மொழிகளான கிரேக்கம், எபிரேயம், லத்தீன் இந்த மொழிகள்லாம் இன்றளவுல பேச்சு பேச்சில வலுவிழந்து ஒன் வெறும் ஏட்டு மொழியாக மட்டும்தான் இருக்கின்றன. ஆனா தமிழ் மொழி மட்டும்தான் இன்றளவிலும் எழுத்தளவிலும் பேச்சளவிலும் ஏட்டளவிலும் என்றும் இளமை மாறா கன்னித்தமிழாக இருக்கு. அது எவ்வளவு பெரிய சிறப்பு. அது மட்டும் இல்ல, தமிழ் மொழிய பிற மொழிகள்ல உள்ள இலக்கியங்களை வேறொரு மொழியில மொழிபெயர்த்தா அவற்றுடைய வடிவம், நயம், பொருள், உணர்ச்சி இந்த நான்கும் குன்றாமல் மொழிபெயர்க்க இயலும். ஆனா தமிழ் மொழியில மட்டும்தான் இந்த நான்கும் குன்றாமல் மொழிபெயர்க்க இயலாது. அவ்வாறு மொழிபெயர்த்தா அந்த உண்மையான அவற்றுடைய உணர்ச்சி வடிவம் சுவைகளை வெளியில உயிர்ப்பா கொண்டு வர இயலாது. அதனாலதான் அந்த தமிழோட சிறப்பை இக்கால கவிதைகளுக்கு முன்னோடியாக திகழக்கூடிய பாரதியாரும் பாரதிதாசனும் எவ்வாறெல்லாம் புகழ்ந்து பாடுறாங்க தெரியுமா? பாரதியார் யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கு காண்போம் என்றும், பாரதிதாசனோ தமிழுக்கும் அமுதென்று பேர், அந்த தமிழ் இன்ப தமிழ் எங்கள் உயிருக்கு நேர், தமிழுக்கு நிலவென்று பேர், இன்ப தமிழ் எங்கள் சமூகத்தின் விளைவுக்கு நீர், தமிழுக்கு மதுவென்று பேர், இன்ப தமிழ் எங்கள் வாழ்வுக்கு நிருமித்த ஊர், தமிழுக்கு மதுவென்று பேர், இன்ப தமிழ் எங்கள் உரிமை செம்பயிருக்கு வேர், தமிழ் எங்கள் இளமைக்கு பால், இன்ப தமிழ் நல்ல புகழ் மிக்க புலவர்க்கு வேல், தமிழ் எங்கள் உயர்வுக்கு வான், இன்ப தமிழ் எங்கள் அசதிக்கு சுடர் தந்த தேன், தமிழ் எங்கள் அறிவுக்கு தோல், இன்ப தமிழ் எங்கள் கவிதைக்கு வைரத்தின் வாள், தமிழ் எங்கள் பிறவிக்கு தாய், இன்ப தமிழ் எங்கள் வளமிக்க உளமுற்ற தீ என்று தமிழோட சிறப்பை அப்படி நெஞ்சார பாடி எல்லாத்துக்கும் பறைசாற்றுறாங்க. தமிழின் சிறப்பை உணர்ந்த மேலை நாட்டறிஞர் டாக்டர் ஜி யு போப் தமிழை நன்கு கற்று அதன் சிறப்பினை உணர்ந்ததால் தமது கல்லறையில் ஒரு தமிழ் மாணவன் என்று பொறிக்கச் செய்தார். திராவிட மொழிகளில் பழம் பெருமைக்கும் கலப்பில்லாத தூய மொழி வளம், இலக்கிய வளம், பண்பாட்டு வளம் ஆகியவற்றிற்கும் ஒரு சேம அருங்கல செப்பமாக விளங்குவது தமிழே என்று பன்மொழி பன்மொழி புலவர் கா அப்பாத்துரையார் கூறுகிறார்.
தமிழின் இனிமையை பாராட்டாத இலக்கியங்களே இல்லை. கம்பராமாயணம் என்று முழ தென்தமிழ் இயம்பி இசை கொண்டான் எத்திரத்தினும் ஏழுலகும் புகழ் முத்தும் முத்தமிழும் தந்து முற்றலால் என்று புகழ்கின்றது. தமிழ்விடு தூதோ இருந்தமிழே யுன்னால் இருந்தேன் இமையோர் இருந்த அமிழ்தம் என்றானும் வேண்டேன் என்று வானோர் அமிழ்தத்தை விட சிறந்தது தமிழே என்று உரைக்கிறது. ஒவ்வொரு மொழியும் தனி சிறப்பினை கொண்டிருக்கும். ஆங்கிலம் வணிக மொழி என்றும், லத்தீன் சட்ட மொழி என்றும், கிரேக்கம் இசை மொழி என்றும், பிரெஞ்சு தூய மொழி என்றும், தமிழ் பக்தி மொழி என்றும் உலகோரால் வழங்கப்படுகிறது, பாராட்டப்படுகிறது, புகழப்படுகிறது. தமிழ்தான் பத்தி சொற்களுக்கும் பக்தி பாடல்களும் பாடல்களுக்கும் பெட்டகமாக திகழ்கிறது என்பது யாராலும் மாற்ற முடியாத ஒன்று. பெரும்பாலான வட இந்திய மொழிகளில் க, ச, ட, த, ப என்னும் ஐந்து வருக்கங்களில் ஒவ்வொரு ஒலிக்கும் நான்கு நான்கு எழுத்துக்கள் இருக்கின்றன. மேற்கூறப்பட்ட எழுத்துக்களுள் தமிழில் ஒவ்வொன்றுக்கும் ஒரே எழுத்துதான். ஒலி வேறுபட்ட போதும் எழுத்து ஒன்றுதான். தமிழில் ர, ந, ள, ஏ, ஓ ஆகிய ஐந்து எழுத்துக்களையும் சிறப்பெழுத்துக்கள் என நற்றமிழ் இலக்கணம் என்னும் நூலில் டாக்டர் சோ பரமசிவம் குறிப்பிடுகிறார். இவை ஐந்து எழுத்துக்களை தவிர்த்து தமிழில் உள்ள பிற எழுத்துக்கள் வடமொழியிலும் உள்ளவை, இரண்டிற்கும் பொதுவானவை. ர, ந, ள, ஏ, ஓ ஆகிய ஐந்து எழுத்துக்களுள் லாவை தவிர்த்து மற்ற நான்கு பிற திராவிட மொழிகளிலும் உலக மொழிகளிலும் காணப்படுகின்றன. லா கரம் தமிழை தவிர்த்து திராவிட மொழியான மலையாள மொழியிலும் உலக மொழிகளில் பிரெஞ்சு மொழியிலும் மட்டுமே உள்ளது. பிற திராவிட மொழிகளான கன்னடம், தெலுங்கு, மலையாளம், துளு ஆகிய மொழிகள் வடமொழி துணையின்றி தனித்தியங்கும் வல்லமை கிடையாது. ஏற்கனவே சொன்னேன், தமிழ் வடமொழியின் மகள் அன்று, அது தனித்து இயங்கக்கூடிய தனி குடும்பத்திற்கு உரிய மொழி. சமஸ்கிருத கலப்பின்றி அது தனித்தியங்கும் ஆற்றல் பெற்ற மொழி. தமிழுக்கும் இந்தியாவின் பிற மொழிகளுக்கும் தொடர்பு இருக்கலாம் அப்படின்னு யார் சொல்றாங்க அப்படி பாத்தீங்கன்னா டாக்டர் கார்டுவெல் சொல்றாங்க.
அதிக எழுத்துக்களை நினைவில் வைத்துக் கொள்ள தேவையில்லை என்பதால் தமிழை கற்பது மிக எளிமையாகிறது. தமிழ் எழுத்துக்களின் ஒலிகள் மிக இயற்கையாக எளிமையாக அமைந்திருப்பதால் எவ்வித இடர்பாடுமின்றி ஒலிகளை ஒலிக்க இயலும். தமிழை பேசும்போதும் குறைந்த காற்றே வெளியேறுகிறது. எடுத்துக்காட்டாக சமஸ்கிருத மொழியை பேசும்போது அதிகமான காற்று வெளியே செல்வதால் உடல் உறுப்புகளுக்கு அதிக தேய்மானம் ஏற்படுவதாக மொழியியலர் கூறுகின்றனர். இதை சோதனையாக சமஸ்கிருத மொழியை கற்கும்போது அனுபவித்து உணர்ந்தவர் மறைமலை அடிகள். சமஸ்கிருதமோ ஏட்டளவிலும் குறைந்த எண்ணிக்கையினர் பேசுகின்ற கோயில் மொழியாகவே இருக்கின்றது. கடினமான மொழியான சீனம் ஒரே எழுத்துரு கொண்டு இருப்பினும் பல்வேறு கிளை மொழிகளாக பிரிந்து விட்டது. தமிழ் மொழி இன்றளவும் பேச்சளவிலும் ஏட்டளவிலும் உள்ள கன்னி தமிழாக அழியாமல் இருக்கின்றது. தமிழின் இனிமையை பாராட்டாத இலக்கியங்களே இல்லை. காலம் பல மாறினாலும் கண்டம் பல அழிந்தாலும் அழியாத சிறப்புடைய மொழியாக தமிழ் மொழி திகழ்கிறது. இயல், இசை, நாடகம் எனும் முத்தமிழாய் வளர்ந்து கன்னித்தமிழாய் செந்தமிழாய் வண்டமிழாய் பைந்தமிழாய் வலம் வரும் ஒரே மொழி தமிழ் மொழியாகும். எண்ணற்ற புலவர்களாலும் அரசர்களாலும் சங்கம் வைத்து நடத்தப்பட்ட ஒரே மொழி தமிழ் மொழியாகும். உள்ள அனைவருக்கும் தாய்மொழி என்று ஒன்று உண்டு. ஆனால் மொழியையே தாயாக போற்றி வணங்குபவர்கள் தமிழர்கள்தான். இந்த பேரு உலகில் வேறு ஏதேனும் மொழியினருக்கு கிடைத்திருக்குமா என்பது ஐயம்தான். அதனால்தான் தமிழை அன்னை தமிழ் என்று அழைக்கின்றோம். ஆங்கிலத்தை எவரும் மதர் இங்கிலீஷ் என்று அழைப்பதில்லை. சீன மொழியான மான்றினை எவரும் மாமா மான்றின், மான்றின் மொழியில் மாமா என்றால் தாய் என்பது பொருள் என்று அழைப்பதில்லை. இனிமையும் சுவையும் தமிழுக்கு உண்டு. அவற்றை கடந்து பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன் தோன்றிய மொழியான தமிழுக்கும் இளமையும் உண்டு என்று போற்றுகிறார் மனோன்மணியம் வே. சுந்தரனார். அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழ் அணங்கே தமிழ் அணங்கே உன் சீரிழமை திறம் வியந்து செயல் மறந்து வாழ்த்துவோமே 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 என்று சுந்தரனார் கூறுகிறார். அவரது கூற்று மிகவும் சரியானதே. உலக மொழிகளில் மூத்த மொழிகளில் இன்னும் இளமையுடன் வளமையுடன் திகழ்வது தமிழ் மொழிதான். உலக அளவில் உள்ள மொழிகளின் எண்ணிக்கை சுமார் எட்டாயிரம் அளவில் இருந்திருக்கலாம் என்று கூறப்படுகிறது. இவற்றில் பல மொழிகளை பேசுபவர்கள் பத்துக்கும் குறைவானவர்கள். இந்த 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 வீடியோவை நாம் பார்த்து முடிப்பதற்குள் பல மொழிகள் அழிந்தே போயிருக்கக்கூடும். அந்த அளவுக்கு பல மொழிகள் அழிவின் விளிம்பில் உள்ளன. ஆனால் ஒரு நாட்டில் முழுமையாக கூட இல்லாமல் ஒரு மாநிலத்தில் மட்டும் பேசப்படும் மொழியாக உள்ள தமிழ் எண்ணற்ற பெருமைகளை கொண்டுள்ளது. உலகில் மிகவும் பழமையான மொழிகள் என்ற பெருமை பெற்றவை ஆறு மொழிகள் தான். அவை அரேபிய மொழி, கிரேக்க மொழி, லத்தீன் மொழி, சமஸ்கிருதம், தமிழ் மொழி, சீன மொழி. அவற்றில் முதல் நான்கு மொழிகளும் அழிந்து விட்டன. மீதமுள்ள மொழிகளில் சீனாவின் மான்ட்ரின் மொழிதான் அதிகம் பேரால் பேசப்படும் மொழி என்றாலும் கூட இளமையான மொழி என்றால் அது நம் தமிழ் மொழி மட்டும்தான். உலக மொழிகளிலே தமிழுக்கு மட்டும்தான் பதினாறு பண்புகள் உள்ளன, பதினாறு வகை சிறப்புகள் உள்ளன. இதை இவை தவிர தமிழுக்கு மேலும் பல சிறப்புகள் உண்டு. பொதுவாக எண்கள் ஆங்கிலத்தை அடிப்படையாக கொண்டவை என்று கூறப்படுவது உண்டு. ஆனால் ஆங்கிலத்தில் கூட அதிகபட்ச மதிப்பாக ஜில்லியன் தான் உள்ளது. மில்லியன் என்றால் பத்து லட்சம், பில்லியன் என்றால் நூறு கோடி, ட்ரில்லியன் என்றால் ஒரு லட்சம் கோடி, சில்லியன் என்றால் பத்து கோடி ஆகும். அதற்கு மேல் உள்ள மதிப்பை சில்லியனின் மடங்காகத்தான் அடுக்கிச் சொல்ல வேண்டும். என் சிறப்பு மொழி என்றால் அது தமிழ் மொழிதான். ஆனால் தமிழின் அதையும் தாண்டிய மதிப்புகளுக்கு தமிழ் சொற்கள் உண்டு. தமிழில் பத்து கோடி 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 என்ற மதிப்பு வரை நேரடி தமிழ் சொற்கள் உண்டு. கோடி என்ற தமிழ் வார்த்தையை நம்மில் பலரும் அறிந்திருக்கக்கூடும். அதற்கு மேல் உள்ள மதிப்பை பத்து கோடி நூறு கோடி என்று சொன்னால் தான் கேள்விப்பட்டிருக்கும், சொல்லால் தான் கேள்விப்பட்டிருக்கும். அவற்றிற்கு நேரடி தமிழ் சொற்கள் உண்டு. பெருமை அன்றும் இன்றும் என்றும் தமிழுக்கு மட்டும்தான் உண்டு. பாவேந்தர் பாரதிதாசனோ தமிழ் தாயை விட ஒரு படி மேல் என்கிறார். அதனால தான் தாயை பழித்தவனை யார் தடுத்தாலும் விடேன், தமிழை பழித்தவனை என் தாய் தடுத்தாலும் விடேன் என்று வீரமுழக்கம் இடுகிறார். உலகில வேற எந்த மொழியை எடுத்துக்கிட்டாலும் சரி, எல்லா மொழியுமே வாயால பேசப்பட்டு காதால, அதாவது செவியால கேட்கப்படுது, உணரப்படுது. ஆனா தமிழ் மொழி மட்டும்தான் இதயத்தால பேசப்பட்டு இதயத்தால கேட்கப்படுது, உணரப்படுது. இந்த சிறப்பு தமிழ் மொழியை தவிர வேறு எந்த மொழிக்கும் இல்லை என்று கூறிக்கொண்டு வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.